ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. முப்பது. மஞ்ஞைப் பத்து. மயில்கள் வாழும் நாட்டை உடையவன் தலைவன். தலைவி மயில் போன்றவள். உள்ளுறை உவமம் நிறைந்த இந்த பத்து பாடல்களிலும் மயில் பேசப்படுகிறது. ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொண்ணூறு ஒன்று. மயில்கள் ஆலக் குடிஞை இரட்டும். துறுகல் அடுக்கத்து அதுவே பணைத்தோள். ஆய்தரை நுடங்கும் அல்குல். காதலி உறையும் நனிநல் லூரே. இருநூற்றி தொண்ணூறு ஒன்று. பொருளீட்டச் செல்லும்போது தலைவன் தன் பாங்கனிடம் சொல்கிறான். மயில்கள் ஆடும். ஆந்தை மயில் ஆட்டத்துக்கு முழவு முழக்குவது போல ஒலி எழுப்பும். இப்படிப்பட்ட பெரும் பாறைகள் நிறைந்த மலையடுக்கம்தான் என் காதலி வாழும் நல்ல ஊர். என் காதலி பருத்த தோளினை உடையவள். தன் அல்குல் மறைய ஆய்ந்தெடுத்த தழைகளாலான ஆடை அணிந்தவள். ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொண்ணூறு இரண்டு. மயில்கள் ஆலப் பெருந்தேன் இமிரத். தண்மழை தழீஇய மாமலை நாட். நின்னினும் சிறந்தனள் எமக்கே நீ நயந்து. நன்மனை அருங்கடி அயர். எம்நலம் சிறப்பயாம் இனிப்பெற் றோளே. இருநூற்று தொண்ணூறு இரண்டு. பெரும் பணக்காரியை இரண்டாம் தாரமாக கணவன் மணந்து கொண்டு வந்தபோது மனைவி கணவனிடம் சொல்கிறாள். மயில்கள் ஆடும். அந்த ஆட்டத்திற்கு ஏற்ப மலை பாறைகளில் கூடு கட்டும் பெருந்தேனீக்கள் யாழிசை போல இசை கூட்டித் தரும். இப்படிப்பட்ட பெருமலை நாடன் நீ. என் நலம் சிறப்பதற்காக நீ மற்றொருத்தியை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறாய். அவள் உன்னை காட்டிலும் சிறந்தவள். ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொண்ணூறு மூன்று. சிலம்புகமழ் காந்தன் நறுங்குலை என்ன. நலம்பெறு கையின் என் கண்புதை தோயே. பாயல் இன்துணை யாகிய பணைத்தோள். தோகை மாட்சிய மடந்தை. நீயல்லது உளரோஎன் நெஞ்சமர்ந் தோரே. இருநூற்று தொண்ணூறு ஒன்று. காதலி பின்புறமாக வந்து காதலனின் கண்ணை கையால் மறைத்தபோது காதலன் சொல்கிறான். மலையெல்லாம் மணம் கமழும் காந்தள் மலர் போன்ற நலம் மிக்க உன் கைகளால் என் கண்களைப் புதைத்தாய். படுப்பதற்கு பாயாகிய பருத்த தோலை உடைய மயிலின் மாட்சிமை கொண்ட மடந்தை நீ. உன்னைத் தவிர என் நெஞ்சில் நிறைந்திருப்பவர் வேறு யாராக இருக்க முடியும்?
ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொன்னூறு நான்கு. எரிமருள் வேங்கையிருந்த தோகு. இழையணி மடந்தையின் தோன்றும் நாட். இனிதுசெய் தனையால் நுந்தை வாழியர். நன்மனை வதுவை அயிர இவள். பின்னருங் கூந்தல் மலர் அணிந் தோரே. இருநூற்றி தொன்னூறு நான்கு. திருமணத்துக்குப் பின்னர் தோழி தலைவனிடம் சொல்கிறாள். தீ பற்றி எரிவது போல வேங்கை மரம் பூத்திருக்கிறது. அதில் ஏறியிருக்கும் மயில் ஒப்பனை செய்யப்பட்ட மயில் போல் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட மலைநாட்டின் தலைவன் நீ. நீ இனியது செய்தாய். இவளை என் தோழியை உனக்குத் திருமணம் செய்து வைத்த உன் தந்தை வாழ்க. பின்னிய இவள் கூந்தலில் மலர் சூட்டினாயே, அந்த திருமணம் வாழி. ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொன்னூறு ஐந்து. வருவது கொல்லோ தனே வாராது. அவனுறை மேவலின் அமைவது கொல்லோ. புணவர் கொள்ளியின் புகல்வரும் மஞ்ஞை. இறுவி இருந்த குருவி வருந்திறப். பந்தாடு மகளிரின் படர்தரும். குன்றுகெழு நாடனொடு சென்ற என் நெஞ்சே. இருநூற்றி தொன்னூறு ஐந்து. தலைவி தன் நெஞ்சைக் கேட்கிறாள். மரத்தை வெட்டிக் கொளுத்திய நிலம் புணம். புணம் கொளுத்தும் தீ பந்தம் போல் மயில் ஆங்காங்கே ஆடும். புணத்தில் கதிர் அறுத்த இறுவி தட்டையில் இருந்து கொண்டு குருவி தவ்வி தவ்வி குதிக்கும். குருவி மகளிர் ஆடும் பந்து போல் தவ்வும். அவர் பொருளீட்டச் சென்றுள்ளார். என் நெஞ்சு அவர் பின்னேயே சென்று விட்டது. சென்ற என் நெஞ்சம் திரும்பி என்னிடம் வருமா வராதா? அங்கேயே இருக்க விரும்புமோ? பந்தாடுவது போல குருவி தவ்வுகிறதே, அப்படியல்லவா என் நெஞ்சம் தவ்வுகிறது. ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொன்னூறு ஆறு. கொடிச்சி காக்கும் பெருங்கரல் ஏனல். அடுக்கல் மஞ்ஞை கவரு நாட். நடுநாள் கங்குலும் வருது. கடுமா தாக்கின் அறியேன் யானே. இருநூற்றி தொன்னூறு ஆறு. இரவில் வரவேண்டாம் என்று தோழி தலைவனிடம் கூறுகிறாள். கொடிச்சி தினை புணம் காப்பாள். அந்த தினையை மயில் கவரும். அப்படிப்பட்ட நாட்டின் தலைவன் நீ. இரவில் நள்ளிருளில் இவளைத் தேடி வருகிறாய். கருநிற யானை இருளில் உன் கண்ணுக்குத் தெரியாது. அப்போது உன்னை யானை தாக்கினால் என் தலைவி என்ன செய்வாள்? ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொன்னூறு ஏழு.
விரிந்த வேங்கைப் பெருஞ்சினை தோகை. பூக்கொய் மகளிரின் தோன்றும் நாடு. பிரியினும் பிரிவ தன்றே. நின்னொடு மேய மடந்தை நட்பே. இருநூற்றி தொண்ணூறு ஏழு. திரும்பி விடுவேன் என்னும் தலைவனிடம் தோழி கூறுகிறாள். பூத்து விரிந்திருக்கும் வேங்கை மரத்தில் இருக்கும் மயில்கள் பூ பறிக்கும் மகளிர் போல் தோன்றும். அப்படிப்பட்ட நாட்டை உடையவன் நீ. நீ பிரிந்தாலும் என் தலைவி நட்பை நீ பிரிக்க முடியாது. ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொண்ணூறு எட்டு. மழைவரவு அறியா மஞ்ஞை ஆளும். அடுக்கல் நல்லூர் அசைநடை கொடிச்சி. தான்எம் அருளாள் ஆயினும். யாம் தன் உள்ளுபு மறந்தறி யேமே. இருநூற்றி தொண்ணூறு எட்டு. தலைவன் தோழியிடம் கூறுகிறான். மழை வருவதை அறிந்து கொண்டு மயில் ஆடும். இப்படிப்பட்ட மலையடுக்கம் கொண்ட ஊரில் வாழ்பவள் கொடிச்சி. அவள் எனக்கு அருள் புரியாவிட்டாலும் நான் அவளை நினைத்து கொண்டே இருக்கிறேன். மறக்க முடியவில்லை. ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி தொண்ணூறு ஒன்பது. குனன நாடன் குன்றத்துக் கவான். பைஞ்சுனை பூத்த பகுவாய் குவளையும். அம்சில் ஓதி அசைநடை கொடிச்சி. கண்போல் மலர்தலும் அரிது இவள். தன்போல் சாயல் மஞ்ஞைக்கும் அரிதே. இருநூற்றி தொண்ணூறு ஒன்பது. தலைவனின் மகிழ்ச்சி. குன்ற நாடன் என் அரசன். அவன் குன்றுகளுக்கு இடையே உள்ள மலைப்பிளவில் சுனையில் குவளைப் பூக்கள் இவள் கண்களைப் போன்று இதழ்களை விரித்து பூக்க முடியாது. மலையிலுள்ள மயிலும் இவளைப் போல ஒசிய முடியாது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூறு. கொடிச்சி கூந்தல் போலத் தோகை. அம்சிரை விவரிக்கும் பெருங்கல் வெற்பன். வந்தனன் எதிர்ந்தனர் கொடையே. அம்தீம் கிளவி பொலிகநின் சிறப்பே. மூன்று. திருமணம் பற்றித் தோழி தலைவிக்குக் கூறுதல். கொடிச்சியின் கூந்தலைப் போல மயில் தோகையை விரிக்கும். இப்படிப்பட்ட நாட்டை உடையவள் உன் காதலன் வெற்பன். அவன் பெண் கேட்டு வந்தான். உன் பெற்றோரும் உன்னை கொடையாகத் தர ஒப்பியுள்ளனர். நீ பொலிவு பெறுவாய், சிறப்படைவாய்.